கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு, கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே தான் சந்திரன் இருக்கார். வார ஆரம்பத்துல சித்திர நட்சத்திரத்துல தான் அவர் இருக்கார். அது அடுத்தது சித்திரைங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்போ அது கட்டாயமா வேலை செய்யும். ஏன்னா கிரகங்கள் வந்து எந்த நட்சத்திர சாரத்துல போயின்னு இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கொடுக்கும். பொதுவாக கன்னியாராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய பலன் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கணவன் அல்லது மனைவி உங்களுடைய ஸ்பௌஸ் அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மியூச்சுவலா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றது தான் அந்த ஒன் லைன். உங்களுடைய கவனத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல அவங்க கவனமாகவும் அவங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனமாகவும் இருக்கணும். ஒருத்தரை பத்தின ஒருத்தர் மேல அந்த கவலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய காலகட்டம் இது. வாரத்தினுடைய ஆரம்பத்துல 2 நாட்கள் வந்து மனசு ஒரு நிலையில இருக்காது, என்னமோ சஞ்சலமா ஓடின்னு இருக்கும். எல்லா விஷயமுமே நல்லா இருந்தா கூட ஏதோ ஒரு எதிர்பாராத கலக்கம் அப்படிங்கிறது மனசுல இருக்கும். ஆனா அது வாரத்தினுடைய அடுத்த 2 நாட்களுக்கு மேல சரியா போயிடும். உங்களுடைய தனஸ்தானம் வந்து முன்ன விட இப்போ ரொம்பவே வலுவாக இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்ற நிலையில இருக்கார். உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ரொம்ப வலுவா இருக்கார். மனைவியின் மூலமாக நிறைய நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் லைஃப்னா என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற காலகட்டமாக இது இருக்கும். 7ஆம் இடத்து சனி பகவான் வந்து கண்டக சனின்னு சொல்லி 7ல உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு வந்து அவ்வளோ திருஷ்டி படும் உங்க மேல. திருஷ்டினா அடுத்தவங்களுடைய பார்வையெல்லாம் உங்களை மேலதான் இருக்கும். ஆனா அது உங்களுக்கு தெரியாது. நீங்க அதை அப்ப ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஒரு விஷயம் நீங்க உங்களை பத்தி செய்ய போறீங்க, செஞ்சுக்க போறீங்க உங்களுக்காக அப்படின்னா உங்களுடைய சொந்த விஷயங்களோ அலுவல் சம்பந்தமான விஷயங்களோ அடுத்த லெவலுக்கு அதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்கன்னா அதை யாருக்கிட்டையும் ரிவீல் பண்ணாம பண்ணுங்க. உங்களுடைய சொந்த விஷயங்கள்ல வந்து பொது வெளியில நீங்க சொல்றது, அதை பற்றி பெருமையாக பேசுவது அதெல்லாம் பண்ண வேண்டாம். கன்னியாராசிக்காரர்களுக்கு வந்து அந்த சுய தம்பட்டம் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல பெருமையா போஸ்ட் பண்ணிக்கிறது தப்பா சொல்லல. எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய குழந்தைகளை பற்றியோ கணவன் அல்லது மனைவியை பற்றியோ இந்த மாதிரி பெருமையா பேசிக்கிறது, நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு மனசுக்கு சந்தோஷம் கொடுத்தாலும் அது திருஷ்டிப்படும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வீடு வாகனம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆடம்பரமான ஒரு வீடாக இருக்கும். அதற்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும். வேலை செய்யற இடத்துல வந்து எதிர்ப்புகள் வலுக்கும். உங்களுக்கு வந்து எதிரிகள் எப்பயும் இருப்பாங்க, எதிரிகள் கட்டாயமாக இருப்பார்கள். ஆனால் அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். என்ன பண்ணினா அவங்க வாயை முடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய செய்கையில அதை நீங்க காமிப்பீங்க. அதனால எந்த விஷயமான எந்த விதமான ஒரு இந்த மாதிரி வழக்குகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதை சீக்கிரம் சீக்கிரம் அப்பைக்கப்பே நீங்க செட்டில் பண்ணிக்க பாருங்க. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நீங்க மனசுல வச்சுக்கணும். அடுத்தது சந்திரன் வந்து இந்த வார கடைசியில போய் 4ஆம் இடத்துல உட்காருவார். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு அம்மாவை பத்தி கொஞ்சம் மனசுல ஒரு சங்கடம் ஓடும். உங்களுடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் வந்து அதாவது ஒரு சர்க்கரை உடம்புல வந்து சர்க்கரை சம்பந்தமான தொந்தரவுகள், இல்லைன்னா வந்து நீர் சம்பந்தமான தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்தது, சைனசைட்டிஸ் மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது, ரைனிட்டிஸ் இந்த மாதிரி தும்மிண்டே இருக்கிறது அடுக்கடுக்கா, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தன் வீட்டுல 3ஆம் இடத்துல வலுவோட உட்கார்ந்துட்டு இருக்க. அதனால என்ன ஒரு இது விஷயமாக இருந்தாலும் மனதில் நல்ல ஒரு தெம்பு தைரியத்தோட நீங்க நல்லா போராடுவீங்க. ஆனா என்னன்னா அந்த போராட்டம் நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காக பேசுறீங்க இல்லையா, அப்போ ஒரு அக்ரஷன் அதுல வெளிப்படும். அக்ரஸிவா நீங்க வார்த்தையை பேசிடுவீங்க. ஒரு ஆக்ரோஷம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப என்னோட கருத்தை நான் ஸ்ட்ராங்கா வைக்கிறேன்னு சொல்லும்போது எடுத்த உடனே நீங்க பட்டார்னு பேசும்போது என்ன ஆகும்னா அடுத்தவங்க வந்து ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க ஒரு நிமிஷம். ஸோ அதை உங்களுடைய ஒரு சக்சஸ்ன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து எதிர்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே போகும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு தகப்பனார் வழியிலையும் நல்ல ஆதாயங்கள் இருக்கு. அப்பாவோட ஆரோக்கியத்தை பத்தி கவலை ஏதாவது பட்டுன்னு இருந்தீங்க, அவர் சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குமோன்னு கவலைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் இப்போ அவருக்கு மேல கொஞ்சம் நீங்க யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்காக ஒரு முயற்சியும் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. ஒன்றும் பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. தகப்பனாருக்கு வந்து ஒரு சின்ன மருத்துவ ஒரு செக்கப் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அவரோடதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. தவறாம மாத்திரை சாப்பிட்றாரா, மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிறவங்களா இருந்தா அந்த மாதிரி ஒரு கவனம் வச்சுக்கிறது நல்லது. இது ரொம்ப வயதானவங்களுக்கு அந்த ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறது மட்டும் அவசியம். மற்றபடி குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், அவங்கள பத்தின மனசுல இருந்த கவலை எல்லாமே போகும். ரொம்ப அருமையான காலகட்டமாக இது இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரத்துல இருந்து நிவர்த்தியாகிற அந்த சமயமே வந்து உங்களுக்கு பல விஷயங்கள் ரொம்ப அழகாவே மூவ் ஆகக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது.